இப்போ கேரளாவில் கிறிஸ்தவ மதம் ஏன் அங்கே அதிகமாக இருக்குது? இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் அதிகமாக உள்ள மாநிலம் வந்து கேரளா தான். அங்கே வந்து கிறிஸ்தவ மதம் அதிகமாக இருக்குது. கிறிஸ்தவ மதம் எங்கெல்லாம் இருக்கோ இந்தியாவில் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கல்வி அறிவு கூட அதிகமாக இருக்கும். ஏன்னா கிறிஸ்தவர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்றைக்கும் வந்து மற்றவங்கள படிக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. படிக்காமல் முட்டாளாகவே வச்சுருக்கணும் அப்படின்லாம் அவங்க நினச்சது கிடையாது. படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட இப்போ வந்து பிராமணர்கள் பார்த்திங்கன்னா சாதிங்கிற பேரில் உயர்கல்வி அந்த பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சி மற்றவங்கள படிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய அந்த மாதிரியான சிந்தனையுடைய மக்கள் அவங்க அப்போல்லாம் அப்படி இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஆங்கிலேயர்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து மற்றவங்க படிக்கக்கூடாதுன்னுலாம் நினச்சதில்லை. இந்தியர்கள் வந்து படிக்கக்கூடாது அப்படின்லாம் நினைக்கல. இந்தியர்களுக்கு படிப்பு கற்றுக் கொடுக்கணும், அப்போ தான் அவங்க வேலையை செய்கிறதுக்கு படித்த ஆட்கள் தேவை. இப்போ அவங்க வந்து இங்கே இருக்கிற செல்வங்களை கொள்ளையடித்தாங்க, இந்த இந்தியாவை நிர்வகித்தாங்க, இந்தியாவை அடிமைப்படுத்தி நிர்வகித்தாங்க. அப்போ இங்குள்ள நிர்வகிப்பதற்கு திறமையான வேலையாட்கள் தேவை. அதனால் இவங்களை படிக்க வச்சாதான் இப்போ இவர்களிலிருந்து நாம் வேலையாட்களை தேர்வு செய்ய முடியும். இவங்க படிக்கலைன்னா கண்டிப்பாக இப்போ நமக்கு வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க. இப்போ ஆங்கிலேயர்கள் எப்படி நம்மளை அடிமைப்படுத்துனாங்கன்னா நம்மளை வச்சு தான் நம்மளை அடிமைப்படுத்துனாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை வச்சு தான் நம்மளை அடிமைப்படுத்துனாங்க. அவங்க வந்து ஒரு 2 லட்சம் பேர் தான் இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வெறும் வந்தது 2 லட்சம் பேர் தான் வந்து நம்மளை வச்சே நம்மளை அடிமைப்படுத்துனாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளை படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிறதுக்காக பள்ளிக்கூடங்கள்லாம் கட்டுறாங்க. கட்டிட்டு நம்மளை படிக்க வச்சு அப்புறம் நம்மளை வச்சே அவங்க நிர்வகிக்கிறாங்க, இந்தியாவை நிர்வகிக்கிறாங்க. அப்புறம் நமக்கு அவங்க சம்பளம் தராங்க. இப்படி தான் அவங்க அடிமைப்படுத்துனாங்க. அப்போது அப்படிப்பட்டவங்க அப்படின்னா இப்போ வந்து அப்போ கிறிஸ்டின் எங்கே இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே அவங்களாம் நல்லா படிக்கவும் செஞ்சாங்க. படிக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கல. இப்படி இருக்கும்போது கேரளாவில் பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஏன் கேரளாவில் கிறிஸ்தவர்கள் அதிகம் அப்படின்னா, கேரளா ஆங்கிலேயர்கள் வந்து அங்கே கேரளாவில் ரொம்ப அதிகமாக இருந்திருக்காங்க. காரணம் என்னென்னா கேரளா ரொம்ப குளிர்ச்சியான பகுதி. ஆங்கிலேயர்களுக்கு இந்த வெயில்னால் பிடிக்காது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா மற்ற கேரளாவை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாமே கொஞ்சம் வெயில் எல்லா பருவத்துலேயும், சில பருவத்தில் மட்டும்தான் சில பருவத்தில் மட்டும் குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ வட மாநிலத்தை பார்த்திங்கன்னா சில மாதங்களில் ரொம்ப குளிராக இருக்கும், சில மாதங்களில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கேரளாவை பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் எப்போவுமே பசுமையாக இருக்கும், ரொம்ப குளிர்ச்சியான பகுதி. அது மலை பிரதேசம்.
இது ஆங்கிலேயர்களுக்கு மலை பிரதேசம் எப்போவுமே குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க, கேரளாவை தேர்ந்தெடுத்தாங்க. கேரளாவில் போய் வசித்தார்கள். இங்கே தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஏற்காட்டில் இருப்பாங்க, ஏற்காட்டில் போய் வசிப்பாங்க. ஏன்னா ஏற்காடு குளு குளுன்னு இருக்கும். அந்த கிளைமேட்டு தான் ஆங்கிலேயர்களுக்கு ஒத்துக்கும். அது மாதிரி ஊட்டியில் போய் வசிப்பாங்க, கொடைக்கானலில் போய் வசிப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற கிளைமேட்டு தான் ஆங்கிலேயர்களுக்கு ஒத்துக்கும். இந்த வெயிலெலாம் வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஒத்துக்காது. அதனால் அவர்கள் மலைப்பகுதியை தேர்ந்தெடுத்தாங்க, குளிர்ச்சி நிலவுகிற மலைப்பகுதியை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த வகையில் கேரளா வந்து முழுக்க முழுக்க மலை பிரதேசம், ரொம்ப குளிர்ச்சியான பகுதி. வருடத்தின் அனைத்து நாட்களும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ அந்த கிளைமேட் வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஒத்துக்குச்சு. இப்போ தமிழ்நாடுன்னா வெயில் கடுமையாக வெயில் அடிக்கும். வந்துன்னா அந்த வெயிலெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த ஆங்கிலேயர்களுக்கு பொத்து பொத்து வடிய ஆரம்பிச்சிடும், அது தாங்கிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து இந்தியாவை ஆட்சி செய்யும்போது இந்தியாவில் எதெல்லாம் குளிர்ச்சியான பகுதி அதை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை தேர்ந்தெடுத்து அங்கே அவங்க வந்து 300 ஆண்டு காலமாக இந்தியாவில் இருந்திருக்காங்க ஆங்கிலேயர்கள். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேரளாவை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, இங்கே வசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்கே இருக்கிறது அவங்களுடைய கிளைமேட், இங்கே கேரளாவில் இருக்கிற கிளைமேட் வந்து ஆங்கிலேயர்களுக்கு பொருத்தமாக இருக்குது, ஏற்புடையதாக இருக்குது. ஓகே, நல்லாயிருக்கு, இது நமக்கு ஏற்புடையது அப்படின்னு அவங்க அங்கே வந்து பெரும்பாலும் ஆங்கிலேயர்கள் கேரளாவை தேர்ந்தெடுத்து அங்கே வசிக்கிறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இந்த மாதிரியான இடங்களை தேர்ந்தெடுத்து அங்கே வசிக்கிறது. அப்பப்போ வந்து கீழே வந்து மேலே போயிடுவாங்க. அந்த குளிர்ச்சியான இடம், அந்த வெயிலில் அவங்க மற்ற இடங்களில் அவங்களால இருக்க முடியாது. அப்போ கேரளாவில் அவங்க பெரும்பாலும் இருந்ததுனால அங்கே கிறிஸ்தவ மதம் பரவி இருக்குது. அந்த வேலையும் அங்கே நடந்திருக்கு. கிறிஸ்தவ மதம் ஏன் கேரளாவில் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் அதிகமாக அதிக நாட்கள் அதிக நேரத்தை செலவழித்த இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் என்பது எதுன்னா அந்த கேரளா தான். அதனால் அந்த ஆங்கிலேயர்களின் கலாச்சாரம் மதம் என்பது அந்த கேரளாவில் அதிகமாக பரவுது. அந்த ஆங்கில மோகமும் அந்த கேரளாவில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது கிறிஸ்தவ மதமும் அந்த கேரளாவில் அதிகமாக இருக்கும். அது காரணம் ஆங்கிலேயர்கள் ஏன் வந்து மற்ற எல்லா இந்தியா முழுமைக்கும் தானே அவங்க இருந்தாங்க, அப்போ கேரளாவில் மட்டும் எப்படி கிறிஸ்தவ மதம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, அது ரொம்ப குளிர்ச்சியான பகுதி. இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் அங்கெல்லாம் வந்து வருடத்தின் எல்லா நாட்கள்லையும் ஆங்கிலேயர்களால் இருக்க முடியாது. ஆனால் கேரளாவில் வருடத்தின் அனைத்து நாட்களும் இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப குளிர்ச்சியான பகுதி, மலைப்பகுதி. அது ரொம்ப குளிர்ச்சி நிறைந்த ஒரு மலைப்பகுதி, நல்ல பசுமையாக இருக்கும். அதனால் ஆங்கிலேயர்களுக்கு அந்த கிளைமேட் வந்து ஆங்கிலேயர்களின் உடலுக்கு சாதகமாக இருந்தது. அதனால் வருடத்தின் பெரும்பாலான அனைத்து நாட்களிலும் அவங்க கேரளாவில் வசித்தார்கள். வசிக்கிறதுனால அங்கே இருந்ததுனால அவங்களுடைய மதம் கிறிஸ்தவ மதம் என்பது அங்குள்ள மக்களுக்கு அது பரப்பப்பட்டது. அப்போ அங்கே நிறைய அப்போவே பள்ளிக்கூடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. அதனால் அங்கே கல்வி வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து நான் சொல்ல வருகிற செய்தி.